செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இலங்கையினுடைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பிலான பல தகவல்கள் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதனுடைய பல விடயங்கள் தொடர்பிலும் நேற்று இன்று என்று அந்த ஊடக பரப்பில் தொடர்ந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சிறைச்சாலையில் நீண்ட நாட்கள் தடுத்து வைக்கப்படுவதாயின் ஒரு சிறைச்சாலை கைதிக்குரிய சில வரையறைகளை சிறைச்சாலை சட்டங்களுக்குட்பட்டு இருக்கின்றது. அவை தொடர்பில் தான் இப்போது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. சட்டத்தரணி சாணக அபய விக்ரம் அவர்கள் ஒரு கருத்தினை கூறியிருக்கின்றார். குறிப்பாக விளக்கமறியலில் வைக்கப்படும் ஒரு கைதிக்கு அல்லது தடுப்பு காவலில் வைக்கப்படுகின்ற ஒரு கைதிக்காக உடைகளற்ற முறையில் அவரை பரிசோதிப்பது அல்லது உடைகளற்ற முறையில் அவரை பரிசோதனைக்கு உட்படுத்துகின்ற ஒரு மரபு இருக்கின்றது. அப்படியான ஒரு நிலைமைதான் இப்போது பொதுவாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்படுவதற்கு முன்னர் அப்படியான ஒரு நடைமுறைக்கு உட்படுத்தப்பட்டாரா என்கின்ற கேள்வி இப்போது சாணக அபய விக்ரம என்கின்ற சட்டத்திறனியால் ஒரு வினாவாக எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது அந்த நடைமுறை தேசபந்து தென்னக்கோனுக்கு பின்பற்றப்பட்டதா என்று இப்போது வரைக்கும் எதுவும் உத்தியோகபூர்வமாக தெரியவில்லை. ஆனால் ஒரு நீண்ட நாட்கள் சிறையில் தடுத்து வைக்கப்பட இருக்கின்ற ஒருவருக்கு இவ்வாறான ஒரு விடயத்தை நடைமுறைப்படுத்துகின்ற வகையில் அந்த நடைமுறை தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டதா என்கின்ற கேள்வி இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில் இனி அவர் தொடர்பிலான சட்டத்தரணிகள் அல்லது அவர் தொடர்பிலான கருத்துக்கள் மூலமே அதனை உறுதிப்படுத்த முடியும். இது சட்டத்தரணி சாணக அவர்களுடைய ஒரு கருத்தாக மட்டுமே இதில் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக நேற்றைய தினம் நேற்று முன்தினம் இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க அவர்கள் தான் பதவி விலகுவதாக அறிவித்ததாகவே செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தன. நாமும் இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் கூறியிருந்தோம். தேசபந்து தென்னக்கோன் அவர்களின் கைதின் பின்னர் சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் போலீஸ் ஊடக பேச்சாளராக இருந்த புத்திக மனதுங்க அவர்கள் பதவி விலகி இருப்பது என்பது இது பல குழப்பங்களையும் பல சந்தேகங்களையும் ஏற்படுத்துகின்றது என்று நேற்று நாம் உடனடியாக அவை தொடர்பில் அந்த கருத்தினை முன்வைத்திருந்தோம். குறிப்பாக அதன் பின்னர் நேற்று முன்தினம் அவர் இந்த கருத்தை வெளியிட்ட பின்னர் நேற்று நேற்று தினம் மதியம் அளவில் இன்னும் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். நான் பதவி விலகவில்லை, பதவி விலகுவதாக கூறவில்லை, மாறாக நான் என்னுடைய சொந்த நலன் கருதி ஒரு இடமாற்றத்தை கோரியிருந்தேன். அதற்கு போலீஸ் சேவை ஆணைக்குழுவிடம் அது தொடர்பிலான ஒப்புதலுக்காக காத்திருந்தேன். பதவி விலகுவதாக ஊடகப்பரப்பில் வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என்கின்ற விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
அதனை உண்மைக்கு புறம்பானது என்று உறுதிப்படுத்துவதற்கு அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு மணி நேர கால அவகாசம் இருந்ததா, அல்லது இவர் பதவி விலகியது என்று செய்திகள் பரவிய பின்னர் ஊடக பரப்பிலும் பல்வேறுபட்ட வினாக்கள் எழுப்பப்பட்ட பின்னர் போலீஸ் துறை செயலிழந்து விட்டது அல்லது போலீஸ் துறையினுடைய செயற்பாடுகள் மீது மக்கள் அதிருப்தி அடைந்து விடுவார்கள் என்பதற்கு புத்திக்க மனதுங்கவை வைத்து மீண்டும் இவ்வாறான ஒரு கருத்து கூற வைக்கப்பட்டதா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. அப்படியான போலி செய்தி என்றால் அரசு தரப்பில் கடந்த காலங்களில் பல போலி செய்திகள் வெளியாகின்ற போது உடனடியாகவே அவற்றை நிராகரிக்கின்ற ஒரு மரபு இருந்தது, நிராகரித்திருக்கலாம். ஏன் இந்த இடத்தில் அதற்கு இவ்வளவு கால அவகாசம் எடுத்தார் என்பதுதான் இன்னும் ஒரு வினா. ஆனாலும் கூட புத்திக மனதுங்கவனுடைய கருத்து அது ஒரு புறம் இருக்க, தேசபந்து தென்னக்கோனுடைய நியமனம் தொடர்பில் தான் பல குழப்பங்கள் இருக்கின்றது. அவர் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தார், முகவரி இல்லாதவர் அல்லது வாக்காளர் உரிமை இல்லாதவர் என்று. குறிப்பாக இலங்கையில் ஒரு சாதாரணமான ஒரு நேர்முக தேர்வை ஒருவர் எதிர்கொள்வதாக இருந்தால் கூட அவருடைய விலாசம் கட்டாயமாக கேட்கப்படும். அடுத்ததாக அவருடைய வாக்குரிமை உறுதிப்படுத்துகின்ற ஒரு விடயமும் அரசியல் ரீதியாக இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசு ஏற்படுத்தப்பட்ட பின்னர் சுயாதீன ஆணைக்குழுக்கள் உருவாக்கப்பட்டது. அந்த சுயாதீன ஆணைக்குழுக்களின் பின்னர் அரசியலமைப்பு பேரவை தான் இவ்வாறான முக்கிய பதவிகளை வழங்குகின்ற இடத்தில் இருக்கின்றது. போலீஸ் மா அதிபராக இருக்கலாம், அல்லது அங்கு இருக்கக்கூடிய நீதித்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அரசின் முக்கிய துறைகள் இதில் முதன்மையாக பேணப்படும். அந்த வகையில் இவர்கள் இப்போது என்ன இடம்பெற்றது என்பது தொடர்பில் இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அரசியலமைப்பு பேரவை இவருடைய பதவியை உறுதிப்படுத்துவதற்காக அரசியலமைப்பு பேரவையின் ஒப்புதல் பெறுவதற்காக வந்தபோது அவருடைய முகவரி இருந்ததா அல்லது அவருடைய வாக்குரிமை இருந்ததா என்பதை அரசியலமைப்பு பேரவையில் இரண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இருபத்தி நான்கில் இருந்தவர்கள் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அரசியலமைப்பு பேரவையின் சிபாரிசின் பேரில் தான் இவருடைய நியமனம் இடம்பெற்றது. இவருடைய நியமனத்துக்கு சென்று ஒரு முறை பார்ப்போம், இவருடைய நியமனம் எப்படி இடம்பெற்றது என்று. இவருடைய நியமனத்தின் போது அன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலஸ் அவர்கள் தான் அந்த நியமனத்தை முதன்மைப்படுத்தி இருந்தார். அவர்தான் அந்த முக்கிய அமைச்சுக்களையும் கையாண்டிருந்ததனால் அவர்தான் இந்த நியமனத்துக்கும் முழுமையான பொறுப்பு கூற வேண்டியவர். அந்த கால பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொடர்ச்சியாக அப்போதிருந்த ஒரு போலீஸ் மா அதிபருக்கு கால நீடிப்பு வழங்கி கொண்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்கே அவருடைய நியமனத்தை சற்று இழுத்தடிப்பு செய்து கொண்டிருந்த போது மஹிந்த ராஜபக்ச தரப்பிலிருந்து சில அழுத்தங்கள், டிரான் அலசினுடைய அழுத்தம், குறிப்பாக நாடாளுமன்றத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளுமன்ற ஜனாதிபதிக்குரிய அலுவலகத்தில் இருக்கின்ற போது அதிகளவான நேரம் டிரான் அலஸ் அவர்கள் தான் இந்த அழுத்தத்தை கொடுத்ததாகவும், அமைச்சரவை பத்திரமாக இருக்கலாம், ஏனைய விடயங்களாக இருக்கலாம், அனைத்திலும் டிரான் அலஸ் நேரடியாக தொடர்பு பட்டிருக்கின்றார். இவருடைய நியமனத்தை அவர்தான் முழுமையாக உறுதிப்படுத்தியதாகவே இப்போது வரைக்கும் கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. ஏன் அந்த டிரான் அலஸ் விடயத்தில் அரசு இன்று வரைக்கும் ஒரு சற்று ஒரு வச ஒரு சொற்பதங்களை கூட அரசு தரப்பில் கூறவில்லை? கடந்த காலங்களில் வரிக்கு வரி அடை அடுக்கி சென்ற எதிர்க்கட்சியாக இருந்த போது அடுக்கி சென்ற தற்போதைய அரசை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி மக்கள் விடுதலை முன்னணியினர் ஏன் டிரான் அலசின் பேரை மட்டும் இதில் தவிர்க்கின்றார்கள் என்பதை கட்டாயம் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் தெளிவுபடுத்த வேண்டும். அதன் தொடர்பில் மக்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்க வேண்டும். தேசபந்து தென்னக்கோனுடைய நியமனத்தில் அன்றைய அரகல போராட்டத்தை தடுத்தது அல்லது அரகல போராட்டத்தின் மீது அதிருப்தியை வெளியிட்டது என்று பல குற்றச்சாட்டுக்கள் அன்றைய அடுக்கப்பட்டிருந்தன. அத்தனை குற்றச்சாட்டுகளோடும் தான் இதில் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் பொறுப்பு சொல்ல வேண்டும். ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலும் யார் அழுத்தம் தந்தாலும் அந்த அழுத்தத்துக்கு பதில் சொல்லுவது முறையா அல்லது அந்த அழுத்தத்தில் அதிருப்தி இருப்பதாயின் அதனை வெளிப்படுத்துவது முறையா? ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இந்த விடயத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டையும் சற்று தெளிவுபடுத்த வேண்டும். டிரான் அலஸ் யார் அழுத்தத்தின் பேரில் நீங்கள் இந்த விடயத்தை கையாண்டீர்கள் அல்லது உங்களுக்கு அழுத்தம் தருவதில் முதன்மையாக செயற்பட்டவர்கள் யார் என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். டிரான் அலசினுடைய நியமனம் அரசியலமைப்பு சபைக்கு செல்லுகின்ற போது அல்லது அரசியலமைப்பு பேரவைக்கு செல்லுகின்ற போது அதில் முகவரி இருந்ததா, வாக்குரிமை உறுதிப்படுத்தப்பட்டிருந்ததா, ஒரு குறிப்பாக போலீஸ் பிரிவினுடைய முக்கிய பதவியை கையாளக்கூடிய தேசபந்து தென்னக்கோனுடைய நியமனம் அரசியலமைப்பு பேரவைக்கு உட்பட்டே இடம்பெற்றிருந்தது, ஜனாதிபதியினுடைய பரிந்துரை இடம்பெற்றிருந்தது, அமைச்சருடைய சிபார்சு இடம்பெற்றிருந்தது, அமைச்சரவை அமைச்சரவையினுடைய அங்கீகாரம் பெறப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் கையாளக்கூடிய முக்கிய துறைகள் அனைத்தும் தொடர்புபட்டிருப்பதனால் இவ்விடயம் தொடர்பில் அனைவரையும் இந்த அரசு விசாரணைக்கு உட்படுத்துமா, அல்லது தேசபந்து தென்னக்கோன் இப்போது உடல் நலிவுற்றவராக இருக்கின்றார் அல்லது அவருக்கான வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது என்கின்ற கருத்துக்கள் தான் இப்போது பேசப்படுகின்றன. அதற்கு பதிலளித்து அல்லது அவர் வைத்தியசாலை செல்ல போகின்றாரா அல்லது அவருக்கு முறையான விசாரணைகளை அரசு மேற்கொண்டு அதனுடைய பின்னணியில் யார் யார் இருக்கின்றார்கள் என்கின்ற விவரங்களை கோரப்போகின்றனவா என்பதுதான் இப்போது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய குழப்பம். அந்த குழப்பத்துக்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகின்றது? பொதுவாகவே இவ்வாறான கைதிகள் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டால் அவர்கள் தரையில் தான் உறங்க வைக்கின்ற ஒரு நிலைப்பாடு சிறைச்சாலை கட்டமைப்புக்குள் இருக்கின்றது. இப்போது தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் ஒரு மெத்தையையோ அல்லது ஒரு பாயினை பெறுவதாக இருந்தால் கூட மருத்துவரின் சிபார்சில் பேரில் தான் செய்யப்பட வேண்டும். சிறைச்சாலைக்குள் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார் என்பதையும் இந்த அரசு தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இருபது நாட்கள் தேடப்பட்ட ஒரு குற்றவாளி சிறையில் எப்படி நடத்தப்படுகிறார் என்பதையும் மக்கள் தேடுவதில் ஆவலாக இருக்கின்றார்கள். அப்பாவி இளைஞர்கள் கைது செய்யப்படுகின்ற போது கைவிலங்கிடப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு என்னென்ன மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற வேண்டுமோ அத்தனையும் இடம்பெற்ற பின்னர் தான் விசாரணை, சிற அதன் பின்னர் நீதிமன்றம், அதன் பின்னர் வைத்திய பரிசோதனை என்றெல்லாம் சென்றார்கள். அவை இல்லாவிட்டாலும் ஒரு சிறைச்சாலை அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய என்ன நடைமுறை இவருக்கு பின்பற்றப்படுகிறது என்பதையும் இந்த அரசு தெளிவாக தெளிவுபடுத்த வேண்டும். அல்லது டிரான் அலசினுடைய தொலைபேசி அழைப்புக்கு செவிசாய்த்து இவர் சிறைக்குள்ளும் ஒரு விஐபியாக நடத்தப்படுகிறாரா என்கின்ற சந்தேகம் பொதுப்பரப்பில் எல்லோரிடமும் இருக்கின்றது. அது பாட்டாளி சம்பிக்க ரணவக்கவாக இருக்கலாம், உதய கம்பன்பிலவாக இருக்கலாம், முன்னாள் அமைச்சர்கள் பலர் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இவை தொடர்பிலும் அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை முழுமையாக உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றது. இவை தொடர்பில் அரசிடம் கேள்வி எழுப்பி இருக்கின்றோம். பொறுப்பு வாய்ந்த அரசாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கின்றது. கைதினை மக்கள் வரவேற்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர் சாதாரண குற்றவாளி அல்ல, ஒன்பது குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்டவர் என்கின்ற வகையில் அந்த ஒன்பது குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவரிடம் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் முகாந்திரம் எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், கொலை குற்றம் சாட்டப்பட்ட வகையில் தான் அவருடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு அட்டம் டு மர்டர் என்றுதான் அதனை சொல்ல முடியும். கொலை குற்றத்தில் கைதான ஒரு கைதி சிறைக்குள்ளப்படி நடத்தப்படுகிறார் என்பதை சிறைச்சாலைகள் ஊடக சிறைச்சாலைகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஊடக பேச்சாளர் தெளிவுபடுத்த வேண்டும், அல்லது அமைச்சரவை பேச்சாளர் தெளிவுபடுத்த வேண்டும். அரசு இது தொடர்பில் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படைத்தன்மையுடன் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் என்கின்ற இந்த கருத்துக்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.